நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காஷ்மீர்ல நேற்று ஒரு முக்கியமான சம்பவம் அரங்கேறி இருக்கு நண்பர்களே. நம்மளுடைய பாதுகாப்பு படை வீரர்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றி வந்துட்டு கிடைச்சிருக்கு. பஷீர் தார் அப்படின்ற மிகவும் ஆபத்தான, கொடூரமான, மோசமான ஒரு தீய சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாதி நேற்று பாதுகாப்பு படை வீரர்களால் கொல்லப்பட்டிருக்கிறான். யார் இந்த பஷீர் தார்? இந்த பஷீர் தார் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய அப்பாவி பொதுமக்களை காஷ்மீர் வெளியில் வந்துட்டு கொண்டிருக்கிறான். உங்களுக்கு இன்னமும் புரியும்படி நான் வந்து சொல்லணும் அப்படின்னா, ஒரு சிலருக்கு நான் அதை சொன்னால் வந்துட்டு ஞாபகம் வரும். காஷ்மீரில் வந்து போன வருஷம் நான் நினைக்கிறேன், அக்டோபர் மாதம் நான் நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஒரு ஸ்கூலில் ஸ்கூல் பிரின்ஸிபலை வந்துட்டு சுட்டு கொன்னது, அதே ஸ்கூலில் இன்னொரு டீச்சரை வந்துட்டு சுட்டு கொன்னது, அப்புறம் இன்னொரு காஷ்மீரி பண்டிட் ஒருத்தர் கடை வச்சுருந்தவர், ஸோ அவரை வந்து சுட்டு கொன்னது, அப்புறம் இன்னொரு ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ் ஒருத்தர், ஸோ அவர் வந்து விடுமுறைக்கு வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்கிறாரு, அவர் வந்துட்டு சுட்டு கொண்டிருக்கிறான். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவிக்கு சில நாட்களில் குழந்தை பிறக்க போகுது, குழந்தையை எதிர்பார்த்து அவர் காத்துட்டு இருந்திருக்கிறாரு. ஸோ அப்படி ஆயுதம் இல்லாத ஒரு அன்ஆர்ம்டு போலீஸ் அஃபீஷியலாக சுட்டு கொண்டிருக்கிறான். ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட 18 குற்ற சம்பவங்களில் இவன் ஈடுபட்டிருக்கிறான். 18 முக்கியமான குற்ற சம்பவங்களில் ஜம்மு அண்ட் காஷ்மீரால் தேடப்பட்ட ஒரு முக்கியமான பயங்கரவாதி. என்ஐஏ வந்து இவன் தலைக்கு வந்து 10 லட்ச ரூபா நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. இவனை பற்றி தகவல் சொல்கிறவங்க இல்லை இவனை பிடிப்பதற்கு உதவி செய்கிறவங்களுக்கு 10 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இவனை ஏ கேட்டகரி டெரரிஸ்ட்டாக நம்மளுடைய மிலிட்ரி வந்து இவனை கேட்டகரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான ஒரு பயங்கரவாதி. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3 வருஷமாக ஜம்மு அண்ட் காஷ்மீர் வேலியில் இவன் மிகப்பெரிய அச்சத்தை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் வந்துட்டு ஏற்படுத்தியிருக்கிறான். இவனால தான் நிறைய இளைஞர்கள் ஒரு சிலர் பயங்கரவாதத்துக்கு வந்துட்டு போகிறாங்கல்ல. ஸோ அவங்க வந்து இவனை பார்த்து தான் வந்துட்டு இதாகி போகிறாங்க. நிறைய பேரோட மனசை வந்து இவன் மாற்றி பயங்கரவாதத்திற்கு இழுப்பதற்கு முயற்சி பண்ணியிருக்கிறான் அப்படின்றதெல்லாம் செய்தியெல்லாம் வந்துட்டு நிறையா வந்திருக்கு. இவன் வந்து பார்த்தீங்கன்னா லஷ்கர் இ தீபாவினுடைய காஷ்மீர் விங்கினுடைய ஒரு முக்கியமான கமாண்டர். லஷ்கர் இ தீபா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரில் காஷ்மீரில் ஒரு பயங்கரவாத அமைப்பை வந்துட்டு இயக்கி வந்துட்டு இருக்கிறாங்க. பேர் வந்து த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கிறாங்க. ஏன் அப்படின்னா மேற்கத்திய நாடுகள் மத்தியில் அது நல்ல அப்பீலிங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது ரொம்ப ஒரு மோசமான ஒரு பயங்கரவாத இயக்கம். ஸோ அதனுடைய ஒரு முக்கியமான கமாண்டர் இவன். ஸோ இவனை வந்து பார்த்தீங்கன்னா நேற்று குல்காமில் நடந்த ஒரு என்கவுண்டரில் நம்மளுடைய பாதுகாப்பு படை வீரர்கள் சுட்டு கொண்டிருக்கிறாங்க. இவனை அப்புறம் இன்னொரு பயங்கரவாதியை சுட்டு கொண்டிருக்கிறாங்க. திங்கக்கிழமை என்கவுண்டர் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நேற்று செவ்வாய்க்கிழமை காலையில் அந்த என்கவுண்டர் வந்துட்டு முடிஞ்சிருக்கு. ஸோ காஷ்மீரினுடைய ஐஜி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இவனை கொன்னது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியாக வந்துட்டு இருக்கு. ஸோ பாருங்க, ஒருத்தன் வந்து ஒரு அப்பாவி பொதுமக்களை கருணையே இல்லாமல் கொல்றான் அப்படின்னா அவன் வந்து எப்படிப்பட்ட ஒரு அரக்கனாக வந்துட்டு இருப்பான். யாருமே இப்படியெல்லாம் வந்துட்டு பண்ணவே முடியாது. அவங்க கையில் ஆயுதம் இல்லை, எதிர்த்து நிற்கிறவங்க வந்துட்டு எந்த தவறும் வந்துட்டு செய்யலை. ஆனால் அவங்கள சுட்டு கொன்று அவங்களுடைய ரத்தத்தை குடிக்கிற ஒரு காட்டேரியாக ஒரு மோசமான ஒரு பயங்கரவாதியாக அவனுடைய கை ஃபுல்லாக வந்துட்டு இவங்களுடைய ரத்த கரை வந்துட்டு படிஞ்சிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளாக வந்துட்டு இவன் இருந்திருக்கிறான். ஸோ இவனோட கில்லிங் வந்து இப்போ காஷ்மீர் வெளியில் இருக்கக்கூடிய அந்த டெரர் நெட்ஒர்க்ஸ்க்கு ஒரு அச்சத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. ஸோ இப்போது காஷ்மீரில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மே 19ஆம் தேதி நான் எலெக்ஷன் நான் நினைக்கிறேன். அப்படியே 4 நாள் நடக்கும். ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சிக்கும் வந்துட்டு தனித்தனி நாள். ஒரு நாள் ஒரு கான்ஸ்டியூன்சியில் நடக்குதுன்னா அன்றைக்கே வேறு கான்ஸ்டியூன்சிக்கு வந்துட்டு போலிங் வந்துட்டு நடக்காது. ஸோ அப்படி செப்பரேட்டாக வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த எலெக்ஷன் டயத்தில் பெரிய அளவுக்கு அமைதியை சீர்குலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பயங்கரவாதிகள் செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய பாதுகாப்பு படை வீரர்கள் வந்து இந்த பயங்கரவாதிகளுடைய திட்டத்தை முறியடிப்பதில் மும்முரமாக வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக நீங்கள் ஒரு செய்தி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, 2-3 நாளைக்கு முன்னாடி நான் நினைக்கிறேன். நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸினுடைய ஒரு கான்வாயின் மீது பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. அதாவது ஆல்ரெடி ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்பட்ட ஒரு இடம் தான், அதே மாதிரி ஒரு ஹில்லி ட்ராக் தான். அந்த சாலையில் நம்மளுடைய மிலிட்ரி வெஹிக்கிள் போயிட்டு இருக்கிறப்போ இந்த பூஞ்ச் ராஜௌரி வனப்பகுதியில் இருந்து வந்து அந்த பயங்கரவாதிகள் சுட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் நம்மளுடைய ஐஏஎஃப் சோல்ஜர்ஸ் 4 பேர், ஐஏஎஃப் கான்வாயில் இருந்த அந்த 4 பேர் வந்து பயங்கரமாக காயமடைஞ்சிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து உயிரிழந்துட்டார். ஸோ இந்த பயங்கரவாதிகள், அதாவது குறிப்பிட்ட இந்த பூஞ்ச் ராஜௌரி நெட்வொர்க்கில் இருக்கிறவங்க வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தொடர்ச்சியாக பதுங்கி இருந்து நம்மளுடைய இந்திய ராணுவத்துக்கு எதிராக வந்து தாக்குதல் நிகழ்த்திட்டு ஹிட் அண்ட் ரன் அப்படின்ற அந்த கான்செப்டில் வந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நெட்வொர்க்கில் இருக்கக்கூடிய பாதி பேர்த்த வந்துட்டு காலி பண்ணியாச்சு. இன்னும் ஒரு சிலர் இருக்கிறாங்க. அவங்களை எப்படியாவது வந்து நியூட்ரலைஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்திய ராணுவம் வந்து பெரிய அளவுக்கு முனைப்போட ஆபத்தை பெரிய அளவுக்கு எதிர்கொண்டு வனப்பகுதிகளுக்குள்ள தேடுதல் வேட்டையில் வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. ஸோ பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் குறிப்பாக காஷ்மீரில் எலெக்ஷன் அப்படின்றது அமைதியாக நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை சீர்குலைப்பதற்கு தேவையான எல்லா வேலைகளையுமே வந்து அவங்க செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் பண்ணிட்டு பாகிஸ்தானினுடைய டிஜி ஐஎஸ்பிஆர், பாகிஸ்தான் மிலிட்டரியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் வந்துட்டு இந்த செவ்வாய்க்கிழமை வந்து ப்ரெஸ்ஸுக்கு வந்துட்டு என்ன விஷயம் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, காஷ்மீரில் வந்து எலெக்ஷனை 5 டிஃப்ரெண்ட் டேஸில் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. ஒரு நாள் ஒரு இடத்துல போலிங், இன்னொரு நாள் இன்னொரு இடத்துல போலிங், இந்த மாதிரி 5 டிஃப்ரெண்ட் டேஸில் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. எதனால் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்களுடைய குரலை வந்துட்டு எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதற்காக அப்படின்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் இந்தியா மீது பழி போட்டு வந்துட்டு பேசியிருக்கிறாரு. 5 டிஃப்ரெண்ட் டேஸில் நம்ம ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, ஒரே நாளில் நம்ம தமிழ்நாடு மாதிரி வந்துட்டு நம்ம போலிங் இது பண்ணாமல் 5 டிஃப்ரெண்ட் டேஸில் வைக்கிறதுக்கு முக்கியமான காரணமே பாகிஸ்தான் தான். ஏன்னா பெரிய அளவுக்கு வயலன்ஸை வந்துட்டு அவங்க பிரயோகப்படுத்துவதற்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் செக்யூரிட்டி அப்படின்றது பெரிய அளவுக்கு இருக்கணும் அப்படின்றதுனால 5 டிஃப்ரெண்ட் டேஸில் வந்துட்டு நம்ம வச்சிருக்கிறோம். அதே ஒரு விமர்சனமாக வந்துட்டு இவங்க வச்சிருக்கிறாங்க. எப்படிப்பட்ட ஆளாக இருக்காங்க பாருங்க பாகிஸ்தான். ஸோ இது மட்டும் அவர் சொல்ல, பாகிஸ்தானுடைய டிஜி ஐஎஸ்பிஆர் இன்னும் நிறைய விஷயம் வந்துட்டு சொல்லியிருக்காரு. பாகிஸ்தானுக்குள்ளே வந்து நிறைய டார்கெட்டட் கில்லிங்ஸ் வந்துட்டு நடக்குது, நிறைய பாகிஸ்தான் நேஷனல்ஸ் வந்துட்டு அடையாளம் தெரியாத நபர்கள் சுட்டுக் கொல்றாங்க, அதுக்கு பின்னாடி இந்தியா தான் இருக்கிறாங்க, அதற்கான எல்லா ஆதாரங்களும் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே பாகிஸ்தானுடைய ஃபாரின் ஆஃபீஸ் சொல்லிட்டாங்க, அதே தான் அவங்களுடைய மிலிட்ரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆதாரம் இருக்குன்னா ப்ரூவ் பண்ணி யூஎனுக்கு காமிச்சு மேற்கத்திய நாடுகளுக்கு காமிச்சு இந்தியாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுங்க, அதை பண்ண முடியல உங்களால், நீங்கள் சொல்கிறத யாரும் வந்துட்டு நம்ப போகிறது கிடையாது இவர் இன்னும் நிறையா சொல்லியிருக்கிறாரு, நிறைய கதை அளந்து விட்டுருக்கிறாரு. 15 ஏர் ஸ்பேஸ் வயலேஷன் வந்து நம்ம பண்ணியிருக்கிறோமா, நம்ம வந்து பாகிஸ்தானுடைய ஏர் ஸ்பேஸை நம்மளுடைய ட்ரோன்ஸ் எல்லாம் வயலேட் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சீஸ்ஃபயர் வயலேஷனும் வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தானினுடைய ஆர்மியை வந்து பயங்கரவாதிகளை ஊடுருவ வைப்பதற்காக வந்துட்டு சீஸ்ஃபயர் வயலேஷன் பண்ணுறாங்க, பதிலுக்கு நம்ம சொல்கிறோம், அதை நீங்கள் சீஸ்ஃபயர் வயலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஆளாக இருக்கிறாங்க பாருங்கள் பாகிஸ்தான். முதல்லலாம் பாகிஸ்தானினுடைய அந்த டிஜி ஐஎஸ்பிஆர் அவங்களுடைய அந்த ப்ரெஸ் மீட் வந்து பாகிஸ்தான் மக்கள் பெரிய அளவுக்கு வந்துட்டு எதிர்பார்ப்பாங்க. மிலிட்ரி தான் அவங்க நாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு முக்கியமான அங்கம். ஸோ மிலிட்ரி என்ன சொல்கிறாங்க, மிலிட்ரி முக்கியமான விஷயம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இத்தனை வருஷமாக பாகிஸ்தானுடைய மிலிட்ரி ஸ்போக்ஸ் பர்சனுடைய அந்த ஸ்பீச் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மக்களை ஏமாத்துற மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். இந்த முறை பாகிஸ்தானினுடைய டிஜிஐஎஸ்பிஆரினுடைய ஸ்பீச்சை யாருமே வந்து சட்டை செய்யவே இல்லை. அவங்களுக்கெல்லாம் புரிஞ்சு போச்சு, இந்தியா இந்தியா அப்படின்ற அந்த பேரை வச்சு நம்மளை பெரிய அளவுக்கு ஏமாத்திட்டு இருக்கிறாங்க, நம்மள்ட்ட ஒரு பெரிய ட்ராமா காமிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இம்ரான்கான் கட்சிக்காரங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு புரிஞ்சு போச்சு. அது வந்து அப்படியே மக்கள் மத்தியில் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு, பெரிய அளவுக்கு ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே கமெண்ட்ஸில் கழுவி ஊத்துறாங்க டிஜிஐஎஸ்பிஆரினுடைய அந்த எக்ஸ் வலைதளத்தில் அவங்களுடைய அந்த போஸ்ட் எது வந்தாலுமே இந்த மாதிரி நாங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ப்ரெஸ் மீட்டை வந்துட்டு அதில் போஸ்ட் போட்டாலுமே கீழே ஃபுல்லாக கமெண்ட்ஸில் வந்துட்டு கழுவி ஊற்றுறாங்க, உங்களுடைய ட்ராமா பற்றி எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாகிஸ்தான் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயம், பாகிஸ்தான் ஆர்மி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயம் ஃபைனலாக அவங்களுடைய மக்களுக்கு வந்துட்டு புரிஞ்சிருச்சு நண்பர்களே. இப்போது இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொன்னேன்னா என்னன்னு தெரியல, த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்ற அந்த பயங்கரவாத அமைப்புக்கு கீழே தான் அந்த பஷீர் தார் அப்படின்ற வந்துட்டு நம்ம ஒரு பயங்கரவாதி ஸ்டார்டிங்கில் சொன்னேன்ல வந்து செயல்பட்டு வந்தான். அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லஷ்கர் இ தீபாவினுடைய ஒரு விங்கு. அதுக்கு பேர் வந்து த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லி ஏன் வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, மேற்கத்திய நாடுகளுக்கு வந்து அது ரொம்ப அப்பீலிங்காக இருக்கணும். அது ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்னா அங்கே வந்து அதை வந்து ரொம்ப ஒரு விஷய ஒரு சுதந்திரத்திற்காக அப்படின்ற மாதிரி வந்துட்டு பார்ப்பாங்க. ஆனால் அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கொடூரமான ஒரு பயங்கரவாத இயக்கம், சரிங்களா? அதனால் நம்ம லஷ்கர் இ தீபாவினுடைய அந்த இயக்கத்தை சேர்ந்தவன் தான் அந்த பஷீர் தார் அப்படின்னு நம்ம வந்துட்டு வச்சுக்கலாம் நண்பர்களே. சரி, அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். நம்மளுடைய இந்தியன் நேவியினுடைய 3 போர்க்கப்பல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா INS Delhi, INS Shakti, INS Kiltan, 3 போர்க்கப்பல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சவுத் சைனா சீக்கு ஒரு பெரிய ஆப்ரேஷனல் டெப்ளாய்மெண்ட்டுக்காக வந்துட்டு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு பெரிய விஷயம், சாதாரணமான ஒரு விஷயம் வந்துட்டு கிடையாது. இந்தியன் வார்ஷிப்ஸ் வந்துட்டு அவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா சவுத் சைனா சீக்கு வந்துட்டு போகாது. ஸோ இந்த திங்கட்கிழமை நம்மளுடைய 3 போர்க்கப்பலும் வந்து சிங்கப்பூருக்கு வந்துட்டு போயிருக்க நண்பர்களே ஆப்ரேஷனல் டெப்ளாய்மெண்ட்டுக்காக. ஸோ அங்கே வந்து சிங்கப்பூர் நேவியோட நம்மளுடைய அஃபீஷியல்ஸ் இன்ட்ராக்ட் பண்ணதற்கப்புறம் அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமை நாளைக்கு வந்து மலேசியாவுக்கு வந்து நம்மளுடைய வார்ஷிப்ஸ் வந்துட்டு போக போகுது. ஸோ அங்கே வந்து டெப்ளாய் செய்யப்பட்டதற்கப்புறம் அங்கே வந்து இன்ட்ராக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கேருந்து பிலிப்பைன்ஸுக்கு வந்து நம்மளுடைய வார்ஷிப்ஸ் வந்துட்டு போக போகுது. பிலிப்பைன்ஸுக்கு போவது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா வந்துட்டு நான் பார்க்குறேன். எல்லாருமே வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா பிலிப்பைன்ஸுக்கும் சீனாவுக்கும் இடையில மிகப்பெரிய பிரச்சனை வந்துட்டு இப்போ போயிட்டு வந்துட்டு இருக்கு. சீனா வந்து ஆல்ரெடி ஒரு கொந்தளிப்பில் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்தியா வெளிப்படையாக ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாங்க. இந்தியாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு நாங்கள் பிலிப்பைன்ஸினுடைய பக்கம் நிற்போம், பிலிப்பைன்ஸினுடைய இறையாண்மையின் பக்கம் வந்துட்டு நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதெல்லாம் சீனானால் ஏற்றுக்கவே முடியல. இந்த நேரத்தில் நம்மளுடைய வார்ஷிப்ஸ் வந்துட்டு அங்கே போகிறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய விஷயம். இந்தியன் நேவி அவங்களுடைய மசிலை ஃப்ளெக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியன் நேவிக்கு இன்னமும் நிறையா வார்ஷிப்ஸ் வந்து தேவை. அது மட்டும் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டம் வேற மாதிரி வந்துட்டு இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த ஃப்ளீட்லேயே நம்ம பெரிய அளவுக்கு சம்பவங்களை வெஸ்டர்ன் இந்தியன் ஓஷனில் செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். இந்த சொமாலி பைரேட்ஸ்க்கு அகெயின்ஸ்டாக, அப்புறம் இந்த ஹவுத்தீஸ்னுடைய அந்த அட்டாக்லேருந்து கமர்ஷியல் ஷிப்ஸை வந்துட்டு நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவது, இந்த மாதிரி அங்கே பெரிய சம்பவங்களை வந்துட்டு நம்ம செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம். சவுத் சைனா சீக்கு பெரிய அளவுக்கு டெப்ளாய்மெண்ட்டாக வருங்காலத்தில் வந்துட்டு நம்ம பண்ணுவோம் நண்பர்களே. சுச்சுவேஷன் அப்படின்றது டோட்டலாக மாறி வந்துட்டு இருக்கு. சரி, ஃபைனலாக இந்த முக்கியமான செய்தியோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி தான். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஜெலன்ஸ்கியை கொல்லுவதற்காக ரஷ்யா வந்து மீண்டும் ஒரு முயற்சியை வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு உக்ரைன் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த முறை உக்ரைன் சொல்லியிருக்கக்கூடிய செய்தி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திடுக்கிடும் செய்தியாக வந்துட்டு இருக்கு, திடுக்கிட வைக்கிது. என்னன்னா, உக்ரைனோட ஒரு முக்கியமான செக்யூரிட்டி சர்வீஸ், அதாவது ஜெலன்ஸ்கியை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ப்ரொடெக்ஷன் யூனிட்ல இருக்கக்கூடிய 2 கேர்னல்ஸை ரஷ்யா வந்து விலை பேசியிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஜெலன்ஸ்கியை போட்டு தள்ளணும், உங்களுக்கு இவ்வளோ பணம் தரோம், அவ்வளோ பணம் தரோம், நம்ம முக்கியமான இன்ஃபர்மேஷன் வேணும், ஜெலன்ஸ்கி எங்கே போகிறாரு என்ன அப்படின்ற சம்பந்தமான செய்தியை வந்து கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து இந்த கேர்னல்ஸ் வந்துட்டு கொடுத்துட்டாங்க. 2 பேரும் வந்து ரஷ்யாவுக்கு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உக்ரைனுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அந்த 2 கேர்னல்ஸை, ஒரு முக்கியமான உயரிய பதவியில் இருக்கிறவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. யார் அப்படின்னா உக்ரைனுடைய செக்யூரிட்டி சர்வீஸ் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஹை லெவல் டேட்டா பிரீச் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஒரு முக்கிய புள்ளியவே வந்து ரஷ்யா ஹையர் பண்ணிட்டாங்களே அப்படின்னு எல்லாருமே பெரிய அளவுக்கு ஷாக்கிங்காக வந்துட்டு பார்க்குறாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனுடைய செக்யூரிட்டி சர்வீஸ் வந்து இதை முறியடிச்சிருக்கிறாங்க. அந்த 2 பேரையும் வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் நிறைய முக்கியமான செய்திகளை வந்து அவங்க சொல்வதின் மூலமாக தெரிய வரும். ரஷ்யா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த உக்ரைன் ரஷ்யா வார் தொடங்கின சமயத்தில் இருந்து ஜெலன்ஸ்கி எப்படியாவது எலிமினேட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ரஷ்யாவினுடைய நம்பர் 1 டார்கெட்டே யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜெலன்ஸ்கி தான். உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்குவதற்கு முன்னாடியே அவங்க வந்து ஜெலன்ஸ்கியை குறி வச்சு பல அசாசினேஷன் அட்டம்ப்ட்ல வந்துட்டு ஈடுபட்டாங்க. ரஷ்யாவினுடைய FSB, அவங்களுடைய KGBக்கு அடுத்தபடியாக KGBயினுடைய வழியில் வந்து அந்த FSB வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரஷ்யாவினுடைய உளவு அமைப்பு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜெலன்ஸ்கியை போட்டு தள்ளுவதற்கு இரவு பகல் பாராமல் வந்துட்டு வேலை செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. பெலாரஸ்லையாக இருக்கட்டும், இல்லை அண்டை நாடுகளில் நிறைய நெட்ஒர்க்லாம் வந்துட்டு அவங்க கிரியேட் பண்ணி வச்சு பல முயற்சிகள் வந்துட்டு ஈடுபடுறாங்க. ஆனால் அது எல்லாமே தோல்வியில் முடிஞ்சிருக்கு. ரஷ்யா வந்து ஒரு பலம் பொருந்திய நாடு. அவங்களுடைய அந்த இன்டெலிஜென்ஸ் நெட்ஒர்க் அப்படின்றது ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கும். ஆனால் அவங்கனாலேயே அவங்க நினச்ச ஒரு விஷயத்தை வந்துட்டு பண்ண முடியல. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஜெலன்ஸ்கி அலர்ட் ஆகிட்டாரு. ஜெலன்ஸ்கிக்கு தெரிஞ்சிருச்சு நம்ம தான் ரஷ்யாவினுடைய நம்பர் 1 டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால அவருடைய அந்த செக்யூரிட்டி அப்படின்றது வெஸ்டர்ன் இன்டெலிஜென்ஸினுடைய உதவியோட ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஒரு கவுண்டர் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றத வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உக்ரைன் வந்து ரொம்ப கற்பூரம் மாதிரி வந்துட்டு கப்புன்னு பற்றிக்கிட்டாங்க. அந்த போர் நடக்க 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 உக்ரைனுடைய அந்த கவுண்டர் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது ரொம்ப மெருகாகிட்டே இருந்தது. ஏன்னா ரஷ்யா வந்து ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறாங்க, அவங்க முறியடிக்கிறாங்க, அப்படியே அதில் பழகிட்டாங்க உக்ரைனுடைய அந்த கவுண்டர் இன்டெலிஜென்ஸ். இப்போது புட்டின் வந்து பார்த்தீங்கன்னா 5வது முறையாக ரஷ்யன் பிரசிடென்ட் ஆயிருக்கிறாரு. ஸோ அவர் வந்து பதவியேற்பதற்கு முன்னாடி ஜெலன்ஸ்கி வந்துட்டு இறந்துருக்கணும், அதை வந்து ஒரு கிஃப்டாக வந்து நம்ம பிரசிடென்ட் புட்டினுக்கு வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவினுடைய FSB வந்து முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இந்த மே 5ஆம் தேதி ஜெலன்ஸ்கியை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரிய பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து இப்போது தவிடுபொடியாக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து உக்ரைன் சொன்ன விஷயம். இதை வந்து ரஷ்யா வந்து ஏற்றுக்கல, நாங்களாம் அதெல்லாம் எதுவுமே பண்ணலப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா சொல்கிறாங்க. உக்ரைன் ஆனால் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக ரஷ்யா வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க. அவங்க வந்து ஜெலன்ஸ்கி தான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்றது ரஷ்யாவுக்கு நல்லாவே வந்து தெரியும் நண்பர்களே. ஆனால் தெரிஞ்சிருந்தும் ரஷ்யானால் பெருசாக ஒன்றும் பண்ண முடியலை. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். 3 முக்கியமான செய்தி வந்து நம்ம பார்த்தோம் நண்பர்களே. மூணுமே முக்கியமான செய்தி. காஷ்மீரில் தொடர்ச்சியாக அமைதியை சீர்குலைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் எந்த அளவுக்கு அவங்களால முடியுமோ அதை வந்து முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுடைய செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் தான் நம்ம மிகப்பெரிய ஒரு நன்றியை வந்து நம்ம தெரிவிச்சுக்கணும். ஸோ அவங்க மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி பயங்கரவாதிகள் இன்னும் ஏகப்பட்ட கொலைகள் வந்துட்டு செஞ்சுருப்பானுங்க. அடுத்து நம்மளுடைய இந்தியன் நேவினுடைய வார்ஷிப் சவுத் சைனா சீக்கு போகிறது ரொம்ப ஒரு ஸ்பெஷல் நியூஸ், சூப்பரான ஒரு நியூஸ். அப்புறம் ஃபைனலாக அந்த உக்ரைன் ரஷ்யா விஷயம் உங்கள்கிட்ட இப்போ தான் வந்துட்டு நான் சொன்னேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஜெய் ஹிந்த்.